நாமக்கல்லில் இன்று பரப்புரை மேற்கொண்ட தவெக தலைவர் விஜய் அதிமுக, பாஜக, திமுகவை நேரடியாக தாக்கி பேசினார். அதிமுக, பாஜக இடையே நேரடி உறவு அனைவருக்கும் தெரியும் என்றும், ஆனால் திமுக குடும்பம் பாஜகவுடன் மறைமுகமாக உறவு வைத்திருப்பதாகவும், 2026 தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போட்டால் அது மறைமுகமாக பாஜகவுக்கு ஓட்டு போட்டது மாதிரிதான் என்று விஜய் கடுமையாக சாடியிருக்கிறார்.
மக்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், இத கவனமா கேளுங்க. அதிமுக பாஜக நேரடி ஒரு உறவுக்காரர்கள்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட கூட்டணி மேல மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அட் the same time இந்த திமுக குடும்பம் இந்த பாஜகவோட அண்டர் கிரவுண்ட் டீலிங் மறைமுக உறவுக்காரர்களா இருக்காங்கன்றது தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. வரப்போற தேர்தல்ல, அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல்ல நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி. வெளியில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள வேணாம் மக்களே, ஜாக்கிரதை, யோசிங்க.